வெற்றி பயணத்தை தொடர்வதற்கு விரும்புவதாக இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் அணி தலைவரான ரங்கன ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது இறுதியுமான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கொழும்பு பி சரா ஓவல் மைதானத்தில் நாளை ஆரம்பமாகவுள்ளது. இதற்கான இரண்டு அணிகளின் வீரர்களும் இன்று இறுதிக்கட்ட பயிற்சிகளில் ஈடுபட்டனர். முதல் போட்டியில் 259 ஓட்டங்களால் வெற்றியீட்டிய இலங்கை தொடரில் 1-0 எனும் கணக்கில் முன்னிலையில் உள்ளது.
තාම කණ්ඩායම අපි
போட்டியில் விளையாடும் 11 வீரர்கள் யார் என்பது குறித்து நாம் இன்னும் தீர்மானிக்கவில்லை. காலை வேளையில் கடின தன்மையுடன் ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கலாம். ஆஸ்திரேலியாவுடன் வெற்றியீட்டியதை போன்று இந்த தொடரையும் வெற்றி கொண்டு வலுவாக இருப்பதுதான் முக்கியமானது. இந்த வெற்றி பயணத்தை தொடரவே முயற்சிக்கிறோம்.
එක තමයි කරන්න ඕනේ දේ කියන එක.
நாளைய போட்டியானது பங்களாதேஷ் விளையாடும் 100வது டெஸ்ட் போட்டி என்பது சிறப்பம்சமாகும். இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையில் 17 டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்றுள்ளதுடன் அவற்றில் 15 போட்டிகளில் இலங்கை வெற்றி பெற்றுள்ளது. எஞ்சிய 2 போட்டிகள் வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்துள்ளன.
I think the wickets looks dry also.
ஆடுகளத்தில் வறண்ட தன்மை காணப்படுகிறது. ஆகவே அதிகளவில் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த வாய்ப்புள்ளது. எம்மிடம் சிறந்த சுழல் பந்து வீச்சாளர்களும் வேகப்பந்து வீச்சாளர்களும் உள்ளனர். நாம் சிறப்பாக பந்து வீசியாக வேண்டும். அதனை சரியாக செய்ய எதிர்பார்க்கின்றோம். நாளை காலை இறுதி அணியை தீர்மானிப்போம்.